யோவான் 16:8 நீங்கள் வாசிச்சிருக்கீங்களா? அந்த வசனம் என்ன சொல்லுது? அவர் வந்து சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் வந்து பணத்தை குறித்தும் நகையை குறித்தும் செழிப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார், அல்லது இவைகளை பற்றி போதித்து அவர்களை ஆசைக்குள்ளாக இச்சைக்குள்ளாக நடத்துவார் அப்படின்னு என்னைக்காவது வாசிச்சிருக்கீங்களா? ஆனால் பல போதகர்கள் அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே யோவான் 16:8 என்ன சொல்லுது நமக்கு தெரியும். அவர் வந்து பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்துக்கு போதிக்கும் போது எப்படி போதிப்பார்னு தெளிவாக சொல்லி கொடுத்திருக்கிறாரு. பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார், நீதியை குறித்து கண்டித்து உணர்த்துவார், நியாய தீர்ப்பை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் ஒரு போதனை செய்கிறார் அப்படின்னாலே இந்த உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்போ எங்கே கண்டனம் இல்லையோ, எங்கே புத்திமதி இல்லையோ, எங்கே அறிவுரை இல்லையோ, அங்கே பரிசுத்த ஆவியானவர் இல்லைங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எங்கே பணத்தை குறித்தும் எங்கே நகையை குறித்தும் எங்கே செழிப்பை குறித்தும் உபதேசித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தங்கள் உபதேசத்தை கேட்கிற மக்களை பரிசுத்த ஆவியானவருடைய சத்தியத்திலிருந்து உபதேசத்திலிருந்து வழி விலக செய்கிறார்கள் அப்படிங்கிறத கவனமாக கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். என்றைக்கு உங்களுடைய போதகர் உங்களுடைய ஊழியர் ஒரு செய்தி கொடுக்கும்போது இது மெய்யாகவே பரிசுத்த ஆவியானவரால் உண்டாயிருக்கிற செய்தியா இல்லையா என்று சோதித்து அறியாமல் இருக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் வழி தவறி போய்விடக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. நமக்கு தெரியும், அப்போஸ்தலர் 17:11 அந்த பெரோயா பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள். இப்படி வசனத்தை போதிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்வது முக்கியமல்ல, காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்ப்பதனால் மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியும். இந்த உலகம் ஒரு பெரிய வெள்ளத்தினால் அழிக்கப்பட்டதற்கு முன்பாக நோவாவை குறித்து நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? நோவா தன் காலத்திலே வாழ்ந்த மனிதர்களுக்குள்ளே நீதிமானாக இருந்தார். ஆனால் இந்த நோவாவை குறித்து பரிசுத்த வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. நீதியை எப்போ அவர் பிரசங்கித்தார்? இந்த உலகம் அழிவதற்கு முன்பாகவே நீதியை பிரசங்கித்தார் அப்படின்னு நமக்கு தெரியும். பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் உலகத்தை சிருஷ்டிப்பதற்கு முன்பாக. அதே பரிசுத்த ஆவியானவர் முற்காலத்துல முற்பிதாக்கள் மூலமாகவும் செயல்பட்டார். நோவாவின் மூலமாகவும் போதிக்கும் போது செயல்பட்டது பரிசுத்த ஆவியானவர். அப்போ உலகத்தை அந்த அழிக்கிற அந்த முற்காலத்திலேயே பரிசுத்த ஆவியானவர் நோவா மூலமாக எதை போதித்தார் அப்படின்னா, எதை கண்டித்து உணர்த்தினார் அப்படின்னா, நீதியை குறித்து பிரசங்கித்து கண்டித்து உணர்த்தினார். அப்போ ஒரே விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உலகத்தின் ஆரம்பமாக இருந்தாலும் சரி, உலகத்தின் முடிவு காலமாகிய இந்த காலமாக இருந்தாலும் சரி, பரிசுத்த ஆவியானவர் தன்னுடைய போதனையை சத்தியத்தை ஒருபோதும் மாற்றிக்கொள்வதே இல்லை. ஆனால் மனிதர்கள் தான் தங்களுக்கு ஏற்றபடி, தங்களுக்கு பிரியமானபடி காசு பணம் சம்பாதிக்க, ஜனங்களை ஏமாற்றி வஞ்சகத்துக்குள்ளே தள்ள, சாத்தானுடைய கருவிகளாக ஊழியர்கள்ங்கிற போர்வையில அநேகம் பேர் செயல்படுகிறது இந்த உலகத்தில் பார்க்க முடியும். அப்போ அன்றைக்கே நீதியை குறித்து பிரசங்கித்த நோவா மூலமாக பேசிய பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கும் ஒரு ஊழியர் மூலமாக செயல்பட்டால், பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அந்த சத்தியம் வெளிப்பட்டால், பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற செய்தியாக அது நிச்சயமாக இருக்கும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் நடந்த ஒரு பெரிய சம்பவம் நமக்கு தெரியும். மேல் வீட்டு அறையிலே பரிசுத்த ஆவியானவரால சீஷர்கள் நிரப்பப்படுறாங்க, அப்போஸ்தலர்கள் நிரப்பப்படுறாங்க. அப்போ நிரப்பப்பட்ட பிறகு, பகிரங்கமான பரிசுத்த ஆவியானவர் இறங்கின பிறகு வெளிப்பட்ட முதல் பிரசங்கமே எப்படி இருந்தது தெரியுமா? வாசிச்சு பாருங்க, 37ஆம் வசனத்துல, இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். என்ன நடக்குது பார்த்தீங்களா? இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி. ஆனா இன்னைக்கு நடக்கிற பிரசங்கங்கள், இன்னைக்கு கொடுக்கப்படுகிற செய்திகள் ஜனங்களுடைய இருதயத்தை குத்துதா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை. ஜனங்களை பொழுதுபோக்குக்குள்ளாக நடத்தி கொண்டிருக்கிறது, அற்ப சந்தோஷத்துக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல கடவுள் என்னுடைய தேவைகளை சந்திப்பார், அந்த நேரத்துல கடவுள் என் வாழ்வின் சூழ்நிலைகளை மாற்றுவார், அந்த நேரத்துல என் வருமானத்தை கர்த்தர் உயர்த்தி கொடுப்பார், அந்த நேரத்துல என் வியாதியிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பார் அப்படின்னு ஒரு அற்ப சந்தோஷத்தை கொடுத்து ஜனங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் விரும்பினது என்ன தெரியுமா? உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போன்னு ஆண்டவருக்கு சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனா உன் பாவங்கள் மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுவது அதுதான் ஆண்டவருக்கு பிரியம். அப்ப ஆண்டவருடைய விருப்பம் என்ன அப்படின்னா, படுக்கை எடுத்துக்கொண்டு போறதல்ல, பரலோகத்துக்கு போறது. ஆனா இன்னைக்கு மனிதர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, படுக்கை எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு தான் விருப்பமா இருக்கிறாங்க. இருதயத்திலே குத்தப்படுகிற வார்த்தைகள் எங்கே உண்டாகிறதோ உருவாகிறதோ பரிசுத்த ஆவியானவரிடமிருந்து வருகிற அது வார்த்தை அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சென்று கொண்டிருக்கிற சபையினுடைய ஊழியர்களை சோதிச்சு பாருங்க. ஆன்லைன்ல, யூடியூப்ல நீங்க கேட்கிற செய்தியை யோசிச்சு பாருங்க. அவங்க பணத்தை முன்னிலைப்படுத்துறாங்களா, செழிப்பை முன்னிலைப்படுத்துறாங்களா, நகையை முன்னிலைப்படுத்துறாங்களா, உங்க இந்த உலகத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்று அதை முன்னிலைப்படுத்துகிறாங்களா, இல்லை கஷ்டப்பட்டாலும் சரி பாடுபட்டாலும் சரி நம்ம தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாக வாழ வேண்டும், நீதியாக வாழ வேண்டும், நியாய தீர்ப்பு என்று ஒன்று இருக்கிறது, நாம் அதற்கு தப்பி கடந்து போகும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளில் நடக்க வேண்டும், இப்படி போதிக்கிறாங்களா அப்படிங்கிறத சற்று கொஞ்சம் கவனமா பாருங்க. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 41, 42 நம்ம வாசிக்கிறோம். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போ பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின சத்தியத்தினுடைய விளைவு இப்படித்தான் இருக்கும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய சத்தியத்தை ஒரு இடத்துல வெளிப்படுத்தும் போது அதை கேட்கிறவர்களுடைய இருதயம் குத்தப்பட்டு இப்படிப்பட்ட விளைவுகள் தான் நடக்குமே தவிர, காசு பணம்னு பேயாக அலைகிற ஒரு சிந்தை மனிதர்களுக்குள்ளே உண்டாகாது. அப்போஸ்தலர் 16:31-32 வாசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டில் இருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே துதித்து பாடினார்கள். நடந்த விஷயம் நமக்கு நல்லா தெரியும். சிறைச்சாலை தலைவன் பயந்துட்டான், ஐயோ என்னடா இது, காலையில் என்னை பிடிச்சி விசாரிச்சு கொன்னு போடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானே செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி தற்கொலை செய்ய போனான். ஆனால் அங்கே நடந்த விஷயம் வேறு. அவன் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அதற்கு அவங்க சொன்னாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். இதுதாங்க சத்திய ஆவியானவருடைய சத்தியம் வெளிப்படும் போது நடக்கிறது. அடுத்து அவன் என்ன செஞ்சா தெரியுமா? 33, 34 வசனத்தில் வாசிக்கிறோம். மேலும் ராத்திரியில் அந்நேரத்திலே தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். பின்பு அவன் அவர்களை தன் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மன மகிழ்ச்சியாயிருந்தான். இந்த உலகம் மகிழ்ச்சியை போதிக்கிறது, இந்த உலகம் அற்ப சந்தோஷத்தை போதிக்கிறது. கர்த்தரோ உங்களுக்கும் எனக்கும் மன மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார், நிறைவான சமாதானத்தை வைத்திருக்கிறார். நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் சத்தியத்தின்படி நடந்து நீதியை குறித்து, பாவத்தை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தி, நம்ம அந்தந்த சூழ்நிலையில் என்ன தவறுகளை செஞ்சோமோ அதை கண்டித்து உணர்த்தி அவைகளிலிருந்து விடுதலையாக்குவதற்கு தான் பரிசுத்த ஆவியானுடைய சத்தியம் நமக்கு இருக்கிறது. அதுதான் இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் சில வீடியோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எது வல்லமை எது அபிஷேகம் என்று காட்டும்படி, தாங்கள் வல்லமை உள்ளவர்கள் என்று காட்டும்படி எப்படி எப்படியெல்லாம் நடக்கிறாங்க தெரியுமா? ஏமாற்றுத்தனங்கள், போலித்தனங்கள், சத்தியத்துக்கு விரோதமான காரியங்கள். அப்போ எல்லாவற்றையும் சோதித்து பாருங்க. ஒரு செருப்பு வாங்கணும்னா கூட நம்ம போய் மாட்டி பார்த்து கடிக்குதா இல்லை கஷ்டமா இருக்குதா, நடந்து நடந்து பார்த்து நல்ல செருப்பு வேணும்னு செருப்பை கூட நம்ம சோதித்து போட்டு பார்க்குறோமே. நம்மை பரலோகத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய அல்லது நரகத்திலே தள்ளக்கூடிய உபதேசம் அப்படிங்கிற விஷயம் நல்ல உபதேசமா கெட்ட உபதேசமா, பரிசுத்த ஆவியானவருடைய சத்திய உபதேசமா, அது சாத்தானுடைய வாயிலிருந்து வருகிற வஞ்சக உபதேசமா, என்னைக்காவது சோதிச்சு பார்த்துருக்கோமா? நீங்க விரும்பி கேட்கிற உபதேசங்கள் எப்படிப்பட்டதா இருக்குதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அது நம்மை பரலோகத்துக்கு நேராக நடத்துகிற கண்டித்து உணர்த்துகிற பிரசங்கமா, அல்லது நரகத்துக்கு நேராக நம்மை நடத்துகிற செழிப்பு, ஆசீர்வாதம், வெறுமனே வல்லமை, அபிஷேகம் இப்படிப்பட்ட உபதேசமா? சோதிச்சு பாருங்க. சத்தியம் என்றைக்குமே தடுமாறாது, நிலைத்து நிற்கும். ஆனால் சத்தியத்துக்கு விரோதமான காரியங்கள் எல்லாம் ஆட்டம் போட்டு கொண்டிருக்கும், அசைந்து கொண்டிருக்கும். அசைவில்லாத ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறவர்களாகிய நீங்களும் நானும் அந்த அசையாத சத்தியத்தை தெளிவான சத்தியத்தை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். பரிசுத்த வேதாகமம் அது மாறாததாக நித்தியமானதாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் செயல்பட்ட சத்தியம் அதுதான். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக வெளிப்படுத்தப்படுகிற சத்தியமும் அதுதான். நாம் அப்படி வாழ கர்த்தர் கிருபை செய்யட்டும். சோதித்து பார்ப்போம், பரிசுத்தமாய் வாழ்வோம். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தாத வெற்று வார்த்தைகளை விட்டு விலகுவோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.